நடிகர் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் கடந்த ஆண்டு விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடியிருந்தாங்க. இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் மகனான Dhanush சினிமாவில் இப்போது முக்கிய நடிகர்களுள் ஒருவராக இருந்துட்டு வராரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவை 2004ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர்களுக்கு யாத்ரா மற்றும் லிங்கா என்று 2 மகன்கள் இருக்காங்க. கடந்த ஆண்டு இருவரும் மனம் ஒத்து பிரிவதா அறிவிச்சிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. ஆனாலும் மீண்டும் இந்த ஜோடி இணைந்து விடுவார்கள் அப்படின்னு பலரும் நம்பினாங்க. அதே போல குழந்தைகளின் நிகழ்ச்சிகளில் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் கலந்து கொள்வதை பார்க்க முடிஞ்சிச்சு. அதோடு சமீபத்தில் வேட்டையன் படத்திற்கு ரசிகனா முதல் நாளே Dhanush படம் பார்க்க சென்றிருந்தார். மேலும் பலமுறை இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வந்தபோது இருவரும் ஆஜராகாமல் இருந்தாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது விரைவில் இவர்கள் இருவரும் இணைந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்று Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவருக்கும் பரஸ்பரமாக விவாகரத்து வழங்கி இருக்குது சென்னை குடும்ப நல நீதிமன்றம். அதில் 2004ஆம் ஆண்டு Dhanush மற்றும் ஐஸ்வர்யாவுக்கு நடந்த திருமணம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இதனால் 20 வருட திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது சட்டப்பூர்வமாக இருவரும் பிரிந்திருக்காங்க. சமீபத்தில் Dhanushக்கும் நயன்தாராவுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா மீது வழக்கு தொடர்ந்திருக்காரு Dhanush. இந்த சூழலில் Dhanushின் சட்டப்பூர்வமான விவாகரத்து செய்தி அவரது ரசிகர்களை அதிர்ச்சியில் தள்ளி இருக்குந்தாங்க சொல்லணும்.